இது நாள் வரை வந்து திமுக தான் ஆட்சி அமைக்கும், இருநூறு சீட்டுகள் வந்து வெல்லும், ஆடி காத்துலையும் அசையாத அரண்மனை திமுக அப்படின்னு பேசுனீங்க.
அரண்மனை. ஆமா, இன்னைக்கும் சொல்றேன், ஆடி காற்றுக்கும் அசையாத அரண்மனை தான். ஆயிரம் சோதனைகளை தாங்கிய வலிமையுள்ள இயக்கம்தான்.
இல்ல, அடுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லியிருக்கீங்க, அதுவும் அதே நிலைப்பாடுல தான் இருக்கீங்களா?
அடுத்த முதல்வர் ஸ்டாலின்னு தேர்தல் வந்தாதான் தெரியும்.
இல்லை, நேற்றைய தினம் வரையும் இப்படி தானே பேசிட்டு இருந்தீங்க.
இல்லைங்க, இன்னைக்கு இப்ப நிலைமை மாறுது இல்லை, நாளுக்கு நாள் மாறுது இல்லை.
நிலைமை மாறல, நீங்க கட்சி மாறி இருக்கீங்க.
நான் கட்சி மாறலையே, நான் கட்சிக்கு எந்த நான் கட்சியே மாறல தம்பி. ஆறு வருடமா எந்த கட்சியும் இல்லாம இருந்தேன். இன்னைக்கு தவெகவில் போய் சேர்ந்திருக்கேன்.
இல்ல, அதுதான் புரிஞ்சிக்க முடியல. நீங்க எல்லா பேட்டிகளையும் சொல்றீங்க நான் கட்சியே மாறுறது இல்லை அப்படின்னு.
ம்
ஆனா பல இயக்கங்கள்ல நீங்க மாறி இருக்கீங்க இல்லையா? அதை தானே கட்சி மாறுறது அப்படின்னு சொல்றாங்க.
மாறலையே மாறலையே. நான் காலம் பூரா திமுகவில் இருக்கணும்னு நினைச்சேன்.
அது
Vaiko வின் இருப்புக்கு ஆபத்து வந்த பொழுது கலகம் செய்துட்டு திமுகவிலிருந்து வெளியேறினேன். அவங்க என்ன வெளியேற்றலை. மதிமுக தொடங்கிய பொழுது பத்தொன்பது ஆண்டு காலம் அவரோட பயணித்தேன். அடக்குமுறை சட்டங்களை ருசி பார்த்தேன். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டேன். தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு மத்திய சிறைச்சாலைகள்ல ஏழு சிறைச்சாலைகள்ல வாசம் செய்தவன் தமிழ்நாட்டில் நாஞ்சில் சம்பத் மட்டும்தான். ஐம்பத்தி மூன்று வழக்குகளை எதிர்கொண்ட. என்னை கொலை செய்வதற்கு குளித்தலையில முயற்சி நடந்தது, வத்தலக்குண்டில் முயற்சி நடந்தது, பொழிச்சலூரில் நடந்தது, தாம்பரத்தில் நடந்தது, தாராபுரத்துக்கு அருகில மூலனூர்ல நடந்தது. இந்த எல்லா கொலைவரி தாக்குதலையும் எதிர்கொண்ட அந்த கட்சியில எனக்கு இருப்பு இல்லை. அப்படி ஒரு நிலைமை அண்ணா Vaiko உருவாக்குனார்.
இல்ல, அப்படியான சூழல், நெருக்கடியான சூழல்ல தான் நீங்க மாறுறீங்க.
கேளுங்க, நான் சொல்லியதை கேளுங்க தம்பி, அவசரப்படாதீங்க. என்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறதுங்கிற நிலைமை வந்த பொழுது திமுகவில் சேரணும்னு முடிவு பண்ணி சன் நியூஸுக்கே ஒரு செவ்வி பேட்டி கொடுத்தேன். திமுகவிலிருந்து எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்பொழுது அம்மா கூப்பிட்டாங்க, போனேன். அதனால கட்சி மாறணும்னு அதை எடுக்கக்கூடாது.